சந்தோசமாக வாழ வாழ்வில் சில எளிய பழக்கங்களை கடைபிடித்தால் வாழ்க்கை மேலும் இனிமையாக இருக்கும். ஒன்று, நன்றியுணர்வுடன் இருங்கள். ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கையில் உள்ள நல்ல விஷயங்களை நினைத்து நன்றி கூறுங்கள். இது மனநிலையில் பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். இரண்டு, தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் திறமைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படுங்கள். தோல்விகளை ஒரு பாடமாக காணுங்கள். மூன்று, சிறிய விஷயங்களில் மகிழுங்கள். இயற்கையின் அழகு, நண்பர்களுடன் நேரம் கழிப்பது, குடும்ப உறவுகள் ஆகியவற்றை மதித்து மகிழுங்கள். நான்கு, ஆரோக்கியமான வாழ்க்கை முறை. ஆரோக்கியமான உணவு, நிதானமான தூக்கம் மற்றும் தினசரி உடற்பயிற்சி மனநிலையை அமைதியாக வைத்திருக்கும். ஐந்து, உங்களை நேசிக்கவும் பராமரிக்கவும். உங்கள் விருப்பங்களை, ஆர்வங்களை பின்பற்றுங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சியளிக்கும் செயல்களில் ஈடுபடுங்கள். ஆறு, தொல்லைகளில் சிக்காமல் விடுபட கற்றுக்கொள்ளுங்கள். பிரச்சனைகள் மீது மனதை கொடுத்து விடாமல், அதை எப்படி தீர்க்கலாம் என்பதை மையமாகக் கொண்டு செயல்படுங்கள். ஏழு, உறவுகளை மதிக்கவும் பேணவும். உங்களை சுற்றியுள்ளவர்களிடம் நேர்மையாகவும் அன்பாகவும் இருங்கள். நல்ல உறவுகள் வாழ்க்கையை உற்சாகமாக மாற்றும். சந்தோஷமான வாழ்க்கை உங்கள் கைகளில்தான் உள்ளது. சிறிய முயற்சிகள் மூலமே அதைப் பெற முடியும்.